லோகேஷ் கனகராஜ். வணக்கம். இன்னும் சில மணி நேரங்களில் கூலி வெளியாவதால் நான் ஒரு அதிசயமான உணர்விலும் மகிழ்ச்சியிலும் உள்ளேன். என் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இதயம் கனிந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த படத்தை முழுமையான படைப்பு சுதந்திரத்துடன் உருவாக்கவும், என் கனவுகளை அவரின் மூலம் உயிர்ப்பிக்கவும் வாய்ப்பு அளித்ததற்காக நன்றி. இந்த பயணத்தை இன்னும் சிறப்பாக்கிய அற்புதமான நடிகர்களுக்கு என் சிறப்பு நன்றி. கிங் நாகார்ஜுனா அவர்களுக்கு, ரியல் ஸ்டார் உபேந்திரா அவர்களுக்கு, சௌபின் அவர்களுக்கு, சத்யராஜ் அவர்களுக்கு, ஸ்ருதி ஹாசன் அவர்களுக்கு, மேலும் இதற்கெல்லாம் தலைமை தாங்கிய என் அன்பு நண்பர் ஆமிர் கான் அவர்களின் வருகை இந்த படத்தை இன்னும் சிறப்பாக்கியது. என் குழுவிற்கும் ஆழ்ந்த நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன். கடந்த 2 ஆண்டுகளாக அவர்கள் தங்கள் முழு ஆற்றலையும் செலுத்தி இந்த கனவை நனவாக்கினர். இந்த படத்தில் எந்த வகையிலாவது பங்களித்த ஒவ்வொருவருக்கும் நான் என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருப்பேன். சன் பிக்சர்ஸ் மற்றும் திரு கலாநிதி மாறன் அவர்களுக்கு இதயபூர்வ நன்றி. இந்த திட்டத்தை எனக்கு நம்பி ஒப்படைத்து, அதை முழுமையாக என் பார்வைக்கேற்ப உருவாக்க படைப்பு சுதந்திரம் அளித்ததற்காக நன்றி. தொடர்ந்து ஆதரவு வழங்கிய கண்ணன் அவர்களுக்கும் நன்றி. முழு குழுவிற்கும் எனது நன்றிகள். என் குழுவில் உள்ள த ரவுட், ஜெகதேஷ் அண்ணா, ஐஸ்வர்யா மற்றும் ராதேயன் ஆகியோருக்கும் நன்றி. குறிப்பாக நடிகர்களை தேர்வு செய்வதில் உதவியதற்காக நன்றிகள். என் அன்பு ரசிகர்களே, இந்த படம் மற்றும் என்னிடம் நீங்கள் காட்டிய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. இன்னும் சில மணி நேரங்களில் கூலி உங்கள் வசம் வரும். அருமையான திரையரங்கு அனுபவத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். படத்தின் விவரங்களை ஸ்பாய்லர்ஸ் வெளியிடாமல் இருப்பீர்கள் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கூலி என்பது என் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கான தனித்து படம், ஸ்டாண்டலோன் ஃபில்ம். அன்புடன் லோகேஷ் கனகராஜ்.